ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம் சங்கீதம் தொண்ணூறு பதினான்கு. எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். எனக்கு அன்பானவர்களே, காலை வேளையிலே உம்முடைய மகத்துவமான கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். இது மோசேயின் ஜெபம். நாங்கள் கஷ்டப்பட்டது போதும், எங்கள் வாழ்நாளை வீணாய் கழித்து போட்டோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும், போதியும் வழி நடத்தும் ஆலோசனை தாரும், திரும்பி வாரும், எங்களுக்காக பரிதவியும், நாங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூறும்படி மகிழும்படி உமது கிருபையினால் திருப்தியாக்கும் என்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தருடைய வழியிலே கீழ்ப்படிந்து நடவாமல் உலகம் போகும் வழியில் நடக்க பார்க்கிறோம். இதனால் பிசாசின் வழியில் பார்வோனின் போன்ற மனிதர்களிடம் சிக்கி சீரழிய பார்க்கிறோம். இதனால் நிம்மதி இழந்து சமாதானம் கேள்விக்குறியாகி தேவனை கோபப்படுத்தி எல்லாவற்றையும் வீணடித்து விடுகிறோம். இந்நாளில் நம்மை அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உமது மிகுந்த கிருபையின்படி மனமிறங்கி உமது மிகுந்த கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். உமது கிருபையினால் நிதம் எங்களை வழிநடத்தும். ஆண்டவரே, நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் ஈடாக எங்களை காலை வேளையில மகிழ்ச்சிக்குள்ளாக நிரப்போம். உமது மிகுந்த கிருபையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் திருப்தியாக்கும். ஆமென்.